ரோகிணியோட ஆட்டம் முடிவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் எபிசோட் பார்த்துருப்பீங்க, முத்து வந்து நம்ம மீனா கிட்ட போய் சமாதானம் பேசுகிறாரு. மீனா என்னை மன்னிச்சிரு மீனா, நான் வேணுக்கும்னே சொல்லலை. நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா அப்போ தான் கஸ்டமர் வந்து ரொம்ப ஆர்வமாக நம்ம வண்டியில் ஏறுவாங்க, அடுத்தடுத்து நமக்கு புக் பண்ணுவாங்க, நம்மளும் வந்து நல்லா பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதற்கு மீனா இருந்துக்கிட்டு எங்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்காக என்னை வந்து பேய் மாதிரி ஆடுவேன்னு சொல்லுவீங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. அந்த காட்சிகள்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனோஜ் ரோஹிணி இவங்களுக்கு இடையில ஒரு சின்ன பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஹிணி வந்து தன்கிட்ட பொய் சொல்கிறாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் நம்ம மனோஜ்க்கு வந்திருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, ரோஹிணி கடைசியாக பண்ண விஷயம் தான் அதற்கு காரணம். நான் வித்யா கூட இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம ரோஹிணி சொன்னாங்க. ஆனால் வித்யா பார்த்தீங்கன்னா ஷோரூமில் தான் இருந்தாங்க அப்படின்றதுனால இதுதான் பிரச்சனை. அவருக்கு வந்து சந்தேகம் வந்திருக்குது. அந்த சந்தேகம் தான் இங்கே பிரச்சனையாக பார்க்கப்படுது. அந்த சந்தேகம் நாளைக்கு எப்படி மாறப்போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. கண்டிப்பாக அது பிரச்சனையாக மாறும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்போதைக்கு ரோஹிணி என்னதான் சமாளித்தாலும் நாளைக்கு கண்டிப்பாக மனோஜுக்கு இன்னும் அதிகமாக சந்தேகம் வரும். இப்படி சந்தேகம் வளர வளர பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணியோட உண்மையான முகம் இதுதான் அப்படின்னு சொல்லி தெரிய வரும். சரி, இப்போ வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா கடலை கொடுத்து விட்டுருக்காங்க பாட்டி, நாங்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்க போகிறோம் இவங்களுக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம விஜயா மட்டும் ஏன் இதை விற்று நம்ம பணமாக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு கேவலமான ஒரு ஐடியாவை கொடுக்குறாங்க. அப்போ அண்ணாமலை என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதெல்லாம் முடியாது, இது எங்கள் அம்மா கொடுத்து விட்டது, நமக்கு எவ்வளோ வேணுமோ அதை எடுத்துக்கிட்டு மிச்சம் இருக்கிறத எல்லாத்தையும் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ முத்து இருந்துக்கிட்டு நான் வந்து கிறிஷோட ஃபேமிலிக்கு கொடுக்க போகிறேன், அப்புறம் வந்து என்னோட ஷெட்டில் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் எடுக்கிறாரு. ஒரு வேளை பார்த்தீங்கன்னா கிறிஷ் வீட்டுக்கு கொண்டு போனாரு, கொண்டு போய் கொடுக்குறாரு அப்படின்னா அங்கே இருக்கிறவங்களாம் வாங்குவாங்க. அப்போது முத்துவுக்கு ஒரு விஷயம் தெரிய வரும். என்ன தெரிய வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு பிரச்சனை, கிறிஷோட பாட்டி லட்சுமிக்கு பிரச்சனை. ஏன்னா இப்போ அவங்க அம்மாவும் கூட இல்லை அப்படின்றதுனால ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி தான் ஆகணும். திருப்பி வந்து மறுபடியும், ஏன்னா ஏற்கனவே இதே சம்பவம் நடந்திருக்குது, இவங்களை வந்து நீங்கள் இங்கே தனியாக இருக்கிறீங்க, நீங்கள் தனியாக இருந்து கஷ்டப்பட வேணாம், எங்கள் கூட இருந்து வந்துருங்க அப்படின்னு சொல்லி இங்கே மறுபடியும் கூட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம முத்து மீனா போனாங்க அப்படின்னா அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ற விஷயத்த அந்த நர்ஸ்கிட்ட கேட்குறாங்க. நர்ஸ் என்னம்மா எதற்காக இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அந்த நர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆமாம் சார், இவங்களுக்கு வந்து உடல்நிலை சரி கிடையாது, ஏற்கனவே இவங்க வந்து சரியாக மாத்திரை எடுத்துக்கல, சரியாக சாப்பிடலை, சரியாக தூங்கலை அப்படின்றதுனால இவங்களுக்கு பிரச்சனை வந்துருச்சு. ஸோ அதனால அவங்க பொண்ணு ஊர்லேருந்து வந்து இவங்களை பார்த்துக்கிட்டாங்க, பார்த்துக்கிட்டு எங்களுக்கு தேவையான காசு கொடுத்துட்டு இவங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இவங்களை பார்த்துக்கிறதுக்கு ஒரு நர்ஸாக தான் என்ன நியமிச்சிருக்கிறாங்க, நான் இங்கேருந்து இவங்களை பார்த்துக்கிறது தான் என்னோட வேலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ மீனா இருந்துக்கிட்டு, ஏமா என்னாச்சு, ஏன் எங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ண மாட்டீங்களா, நாங்களாம் உங்களுக்கு இல்லையா, நீங்கள் வந்து நாங்கள் எவ்வளோ க்ளோஸாக பழகுறோம் உங்ககிட்ட, உங்களை வந்து நான் என்னோட அம்மா மாதிரி தான் பார்க்குறேன், கிறிஷை வந்து நான் என்னோட பையன் மாதிரி நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஆனால் நீங்கள் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இதை எங்ககிட்ட மறைக்கணும் அப்படின்ற அவசியம் என்ன அப்படின்ற மாதிரி மீனா கேட்குறாங்க. முத்துவும் அதே விஷயத்தை தான் சொல்கிறாரு. ஏமா எப்படி பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணியிருந்தீங்கன்னா நான் ஓடோடி வந்திருப்பேன்ல, நீங்கள் எதுக்கு என்ன கூப்பிடலை அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கிட்ட முரண்டு பிடிக்கிறாங்க.
அப்போ லட்சுமி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைப்பா நீங்கள் என்னால் நிறையா கஷ்டப்பட்டிருக்கீங்க, இதுக்கப்புறம் நான் உங்களை மேலும் மேலும் கஷ்டப்படுத்தவா, அதில் எனக்கு பெருசாக உடன்பாடு கிடையாதுப்பா, நீங்கள் பாவம் நீங்களே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, மேலும் என்னோட சுமையும் நீங்கள் சேர்த்து சுமக்கணும் அப்படின்றதுல எந்த ஒரு நியாயமும் கிடையாது, அதை எதிர்பார்க்கவும் கூடாது, அது சரிப்பட்டும் வராது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, அம்மா நீங்கள் அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா அப்படின்ற மாதிரி முத்து சொல்கிறாரு. நாங்களும் உங்களுக்கு ஒரு பிள்ளை மாதிரி தான், நீங்கள் எங்களை அப்படி நினைக்கலன்னா சொல்லுங்கள், இதுக்கப்புறம் அந்த வீட்டு பக்கமே நாங்கள் வரமாட்டோம், உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லி நாங்கள் பாட்டுக்கு கிளம்பி போயிடுறோம், நீங்கள் அப்படி நினைக்கிறீங்களா, நீங்கள் அப்படி சொல்கிறீங்களா அப்படிங்கும்போது அவங்க மனசுக்குள்ளே ஒரு அழுகை வருது. நான் எப்படிப்பா சொல்லுவேன், எனக்கு பிரச்சனையே வேறு அப்படின்றது அவங்க வாயால் சொல்லலைனாலும் அவங்க மனசுக்குள்ளே நினைக்கிறது நமக்கு தெரிய வருது. அப்போ முத்து இருந்துக்கிட்டு அந்த அம்மாவை பார்த்து என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி, நீங்கள் இதுக்கப்புறம் இங்கே இருக்கவே கூடாது, நீங்கள் மறுபடியும் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரணும், நீங்கள் உடம்பு நல்லா சரியானதுக்கு அப்புறம் தான் போகணும், இல்லைன்னா நீங்கள் அங்கேயே இருக்கணும்னு நினச்சா கூட நீங்கள் தாராளமாக இருக்கலாம், அங்கே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்கிறாரு. மறுபடியும் அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைப்பா வேண்டாம், போன தடவை வந்ததுக்கே உங்கள் அம்மா பெரிய பிரச்சனை பண்ணிட்டாங்க, அதுவும் எனக்காக நீங்கள் உங்கள் கூட சண்டைக்கு வர்றாங்க, அது எனக்கு சரியாக படலைப்பா அப்படின்ற மாதிரி இவங்க எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் எதையுமே நம்ம முத்து மீனா அவங்க கேட்குற மாதிரி இல்லை, இல்லைம்மா நீங்கள் எங்கள் கூட வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கம்பல் பண்ணுறாங்க. ஒரு வேளை இவங்க அங்கே வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக ரோஹிணியால் எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது. ஏன்னா ரோஹிணி ஒவ்வொரு நிமிஷமும் பயந்து பயந்து இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். சரி, இப்போது கடலை விஷயத்துக்கு வருவோம். ரவி அவருக்கு தேவையான கடலாம் எடுத்துகிட்டு போய் யாருக்கெல்லாம் கொடுக்கணுமோ அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாரு. அதே மாதிரி தான் நம்ம சுருதி, அது போக பார்த்தீங்கன்னா ரோஹிணி ரோஹிணி எடுத்துகிட்டு போய் வித்யாவுக்கு கொடுக்குறாங்க. இப்படி ஆள் ஆளுக்கு கொடுத்தாலும் இன்னும் பிரச்சனை வந்து ஆரம்பிக்கலை. இப்போ தான் பிரச்சனையே, உண்மையான பிரச்சனை இப்போ தான் ஆரம்பிக்க போது. கிருஷ்ண வந்து இந்த வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா எப்போவாவது ஒரு தடவை ரோஹிணியை பார்த்து அம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிடணும். அப்படி கூப்பிடும் போது பார்த்தீங்கன்னா ரோஹிணிக்கு, ஏன்னா எல்லாத்தையும் தன்னையும் அறியாமல் ரோஹிணி சில விஷயங்கள் செய்யும் போது தன்னோட பையன் தன்னை அம்மான்னு கூப்பிடும்போது சுற்றி இருக்கிறவங்க வந்து பார்த்தாலும் பார்க்கலான்னு அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது அப்படின்னு சொல்லி கிருஷ்ண ஹக் பண்ண போகிறாங்க. அப்போ தான் உண்மை என்னன்றது எல்லாருக்கும் தெரிய வரப்போது. கண்டிப்பாக யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம், சூப்பரான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக போய்கிட்டு இருக்குது. சரி, இப்போ கதைக்குள்ளே வருவோம். மனோஜுக்கு வந்து ரோஹிணி மேலே சந்தேகம் வந்திருக்குது. ஸோ இந்த சந்தேகம் உண்மையா பொய்யா, இதை எப்படி வந்து பூர்த்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவரும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ரோஹிணியை ஆரம்பத்தில் அவர் நம்புகிற மாதிரி நம்பினாலும் ஆனால் இதுக்கப்புறம் ரோஹிணியை நம்பக்கூடாது, ரோஹிணி நம்மக்கிட்ட பொய் சொல்கிறா, அவள் வந்து நம்மளை ஏமாத்துறா அப்படின்றத இப்போ மனோஜ் புரிஞ்சுக்கிட்டாரு. அவள் ஏதோ ஒரு விஷயம் ரகசியம் மறைக்கிறா, நமக்குள்ளே சண்டை வரல அப்படின்றப்ப அவள் என்கிட்ட நான் எப்போல்லாம் கோவப்படுறனோ அப்போல்லாம் அவன் மழுங்கி போகிறான். இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக ரோஹிணி மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குது, ரோஹிணி ஏதோ தப்பு பண்ணுறா அப்படின்னு நினைக்கிற மனோஜ் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ரோஹிணியை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி ரோஹிணி எங்கே போகிறா எங்கே வர்றா அப்படின்ற விஷயம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறணும். முக்கியமாக வித்யாவையும் சேர்த்தே ஃபாலோ பண்ணணும். ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் சில விஷயங்கள் சொல்லும்போது வித்யாவை வச்சு தான் சொல்கிறா அப்படின்றது அவர் மைண்ட்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்குது. நமக்கு வேலை முக்கியம்தான், ஆனால் அதற்காக ரோஹிணி என்ன பண்ணாலும் அதை கேட்காம இருக்கக்கூடாது அப்படின்றத முடிவு பண்ணி நம்ம மனோஜ் அடுத்து என்ன பண்ண போறாரு அப்படின்னா ரோஹிணியை ஃபாலோ பண்ண போறாரு. ஃபாலோ பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்க என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றத உண்மையாக வாங்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, அங்கே ரோஹிணியோட மைண்ட் செட் என்னவா இருக்குது அப்படின்னா, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிறிஷை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அடுத்து எப்படியாவது கிறிஷை காப்பாற்றணும், கிறிஷை தன் கூட வச்சுக்கலனாலும் அது பிரச்சனை. ஏன்னா இங்கே கூட்டு வந்து வச்சாங்க அப்படின்னா உனக்கு யார் இந்த பையன் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்க கேள்விகள் வரும். ஆனால் அந்த கேள்விகள் எல்லாம் தவிர்த்தாலும் இவங்களால எதுவுமே பண்ண முடியாது அந்த வீட்டுக்குள்ளே அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஏன்னா விஜயாவோட செல்ல மருமகள் யார் அப்படின்னு கேட்டால் கண்ணை மூடிட்டு சொல்லலாம் ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு பேர் வாங்கியிருக்காங்க. விஜயாவுக்கு கிறிஷை பிடிக்கல. அப்படி ஒருவேளை நம்ம கிறிஷை கூட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக விஜயா வந்து இதை எதிர்ப்பாங்க, விஜயா கூட நமக்கு ஒரு முரண்பாடு ஏற்படும், இந்த விஷயம் நமக்கு தேவையே இல்லாத விஷயம் அப்படின்னு சொல்லி நம்ம ரோஹிணி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அப்போது இந்த விஷயத்துலேருந்து நம்ம பின்னோக்கணும், இந்த பிரச்சனை நமக்கு வரக்கூடாது அப்படின்னு நினச்சா இவங்க அடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த பிரச்சனையிலேருந்து எப்படியாவது தப்பிக்கணும். ஒருவேளை முத்து மீனா நம்ம பையனை பார்த்துக்கிட்டாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது, அவங்க கூப்பிட்டு வந்து இங்கே வச்சுக்கிட்டாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது. ஸோ நம்ம அம்மா கிட்ட சொல்லிடுவோம், அம்மா இந்த மாதிரி முத்து மீனா உங்களை இங்கே கூப்பிட்டாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் இங்கே வந்து இங்கே கூட நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல போகிறாங்க. இதை கேட்டு அவங்க அம்மாவுக்கு லட்சுமிக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. என்னம்மா நீ ஆரம்பத்தில் இப்படி சொன்ன, இப்போ இப்படி சொல்கிற, எதற்காக நீ மாற்றி மாற்றி பேசுகிற, நீ பேசுகிறது எங்களுக்கு பிடிக்கவே இல்லை, சரிப்பட்டே வரலம்மா, நீ பேசுகிறது சரியாகவே தெரியலை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் ரோஹிணி ஒரு உள்நோக்கத்தோடு தான் அந்த விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்றத அவங்களால புரிஞ்சிக்க முடியுது. ரோஹிணி நீ என்ன பண்ணுவே எது பண்ணுவே எனக்கு தெரியாது ரோஹிணி, சீக்கிரம் இந்த பிரச்சனையெல்லாம் சரியாகணும் அப்படின்னா அது எல்லாமே உன் கையில் இருக்குது, நீ தான் என்ன பண்ண போற, நீ இப்படியே தான் இருக்க போறியா, உன் பையனை பார்க்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்குதா? ஏன்னா நீ எவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா சமாளிச்சுக்கிட்டே தான் இருக்கே தவிர அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வோ அந்த பிரச்சனைக்குள்ளேருந்து நீ வெளியே வர்ற மாதிரியே தெரியல. அதனால நான் என்ன சொல்கிறேன்னா அதை மட்டும் நீ கேளு அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் சொல்கிறத நீங்கள் கேளுங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, நீங்கள் இந்த வீட்டுக்கு வரக்கூடாது, வந்தீங்க அப்படின்னா அது எனக்கு தான் பிரச்சனையாக அமையும், ஸோ அதனால் நீங்கள் இந்த வீட்டுக்கு வராதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அந்த அம்மா அப்படி கேட்குற மாதிரி தெரியல. இல்லை ரோஹிணி நான் வந்து தான் ஆகணும், ஏன்னா இதுக்கு மேலே என்னால் இவங்களை சமாளிக்க முடியாது, இவங்க வந்து என்னை அடுத்த லெவலுக்கு கூட்டு போகிறாங்க, அதனால் நீ என்ன பண்ணுற அப்படின்னா நாங்கள் அங்கே வரதான் போகிறோம், எங்களுக்கு வேறு வழி கிடையாது, உன்னால் முடிஞ்சதை நீ பார்த்துக்கோ ரோஹிணி, நான் அவங்க வந்து உன்னை காமிச்சிக்கவே மாட்டோம், நீ யார் அப்படின்ற விஷயத்த கூட நாங்கள் எப்பயும் போல் இருந்துக்கிறோம், எப்போவாவது டைம் கிடைக்கும்போது நீங்கள் கூட பேசினா போதும், மற்றபடி நாங்கள் உன்னை தொந்தரவே பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனாலும் ரோஹிணி வந்து மனசு இறங்கவே இல்லை. இல்லைம்மா இது சரிப்பட்டு வராது, சொன்னால் கேளு, பிரச்சனையாயிரும் அப்படின்னு எடுத்தெல்லாம் சொல்லி பார்க்குறாங்க. அதான் ரோஹிணி இப்போ நாங்கள் வரலனாலும் இங்கே பிரச்சனையாயிருமே, உடனே உங்கள் பொண்ணை வர சொல்லுங்க, நாங்கள் அவங்க கிட்ட பேசுகிறோன்னு சொல்கிறாங்களே, அதுக்கு என்ன பண்ண சொல்கிற, இல்லை நீயே பேசுறியா, முத்து மீனா கிட்ட வந்து நீயே பதில் சொல்கிறியா அப்படின்னு கேட்கும்போது அப்போ ரோஹிணி இருந்துக்கிட்டு சரிம்மா இப்போ என்ன உங்களை அவங்கள சமாளிக்கணும் அவ்வளோதானே, அந்த விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி டக்குன்னு ஃபோன் எடுத்து முத்து மீனாவுக்கு கால் பண்ணி என்னங்க உங்களுக்கு பிரச்சனை, எங்கள் அம்மாவை பார்த்துக்க எனக்கு தெரியாதா, ஏன் இவ்வளோ நாள் நீங்களா பார்த்துக்கிட்டீங்க, நான் தானே எப்பயும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் தேவையில்லாத உங்கள் விஷயத்தில் தலையிடாதீங்க, உங்கள் வேலை எதுவோ அதை மட்டும் பாருங்கள், எனக்கு எங்கள் குடும்பத்தை எப்படி பார்த்துக்கிறணும், எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்கணும் அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கு முத்து இருந்துக்கிட்டு ஏமா நீ உன் குடும்பத்தை பார்க்க நான் இல்லைன்னு சொல்லலை, அதற்காக நீ இப்படி வந்து போட்டால் போட்டது வந்தால் வந்தது அப்படின்னு இருந்தனா எப்படிம்மா இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ முதல்ல நேரில் வா வந்து நம்ம பேசுவோம் எதுவாக இருந்தாலும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இல்லைங்க, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், என் குடும்பத்தை எப்படி காப்பாற்றணும் அப்படின்றது இவ்வளோ நாள் நான் தான் காப்பாற்றிக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் சொல்லி தெரியணும் அப்படின்ற அவசியம் எனக்கு கிடையாது. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் என்னோட குழந்தையும் சரி என்னோட அம்மாவும் சரி நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் ஜஸ்ட் கெஸ்ட்டாக வர்றீங்களா, இருந்துட்டு நீங்கள் பாட்டுக்கு போய்கிட்டே இருங்க, அது வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் தேவையில்லாமல் என்னோட விஷயத்தில் தலையிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு தான் பிரச்சனை. இது நீங்கள் செய்கிறது சரிப்பட்டே வராது. நீங்கள் முதல்ல உங்களுக்கு ரோஷம் மானம் இருந்தால் இனிமேல் நீங்கள் அந்த வீட்டு பக்கமே போகக்கூடாது. போனீங்க அப்படின்னா நல்லா இருக்காது, நான் சும்மா விட மாட்டேன், நான் வந்து செய்யாத விஷயங்கள்லாம் செஞ்சிருவேன், உங்களை பற்றி நான் அப்படி பேசுவேன் இப்படி பேசுவேன், இல்லைனா உங்கள் மேலே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. சரி, உன்னால் முடிஞ்சதை பண்ணிக்கோ, அதற்காக நாங்கள் இங்கே வராமலாம் இருக்க மாட்டோம், நாங்கள் கண்டிப்பாக இங்கே வருவோம், இதுவும் எங்கள் வீடு தான் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் அதை முத்து மீனா கேட்குற மாதிரி தெரியல. உன்னால் முடிஞ்சதை பண்ணிக்கோ, எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் இதுக்கப்புறம் வரதான் போகிறாங்க. அதற்காக இவங்க சொல்லிட்டாங்க அப்படின்றதுக்காகலாம் வராமலாம் இருக்க முடியாது. ஏன்னா இவ்வளோ நாள் கிறிஷை வந்து தன்னோட குழந்தை மாதிரி பார்த்துருக்காங்க. திடீர்னு இவா வந்து சொல்லுவாளாம், அதை கேட்டுட்டு அவங்க வராமல் இருக்கணுமா? அவளோட எண்ணத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றது இனி வர எபிசோடில் தெரியும். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.